ஆணவம், கர்மம், மாயை அப்படின்னா என்ன சார்? ஆணவம் என்பது நான், எனது அப்படிங்கிற பற்று. ஒரு குழந்தை ஒரு சாக்லேட் சாப்பிடுது, எனக்கு ஒன்று குடுமான்னு கேட்டோம்னா என்னோடது கொடுக்க மாட்டேங்கும். இந்த எனது என்ற பற்று தோன்றிவிடும். தங்க பிள்ளை யார்? நான் தாங்க. இந்த நான் எனதுங்கிற பற்று தான் ஆணவம். இது எப்பொழுது தோன்றியது? குழந்தையா இருக்கும்போதே குழந்தைக்கு வந்துச்சுன்னா இது எப்பொழுது தோன்றியது? ஞானிகள் சித்தாந்திகள் சொன்னார்கள், அனாதி காலத்தில் சேர்ந்தது அப்படின்னார். அனாதின்னா ஆதினா தொடக்கம், அனாதினா தொடக்கம் இல்லாத காலத்திலேயே சேர்ந்து விட்டது நான் எனது என்ற பற்று ஆணவம். இதை பற்றி உன்னால் ஆராய்ச்சி பண்ண முடியாது, புரியுங்களா? உயிர் தோன்றுவதற்கு முன்னாடியே இந்த ஆணவம் கர்மம் மனிதனை பிடித்து கொண்டது. கர்மம்னா செயல், மாயை அப்படின்னா உள்பொருள், அதுலேருந்து தான் எல்லாம் தோன்றுச்சு. இது என்ன ஆணவம் கர்மம் மாயை? இன்று இரவு 8 மணிக்கு Thirukural mano channel தெரிந்து கொள்ள வேண்டும்.